ஹலோ கேடி, சைலண்ட் வாட்ச் கேடி வந்துட்டீங்களா? நீங்கள் யாருப்பா? ஒரு சிரிக்கிற கமெண்டாவது போட்டு போங்கப்பா, போய் தொலைங்கப்பா. ஏன்ப்பா இப்படி பண்ணுறீங்க? யாருன்னே என்னால் எப்படி கண்டுபிடிக்க முடியும்? மறைஞ்சிருக்கீங்க எப்படியா இருந்தாலும் நானும் பார்த்துட்டேன். கண்ணா உன்னை தேடுகிறேன் வா வா. ஆனால் இப்படி வந்து மறைஞ்சிருக்கீங்களே, யாருன்னு தான் கண்டுபிடிக்க முடியும் என்னால். அது உங்களுக்கு ரெஸ்பெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் குடும்பக்கார பாவிகளா. சனி ஞாயிறு பா, இன்னும் ஒம்பது நாள் தான் இருக்குது, எட்டே நாள் தான் இருக்குது. கண்ணோடு மலர்ந்த காதல், நெஞ்சோடு கனிந்த நேசம், பொண்ணு பெண்ணாக வளர வேண்டும் வாழ்விலே. ரோசம் வந்து பைப்பில் ஓடிடுச்சா? சைலண்ட் வாட்ச் பைப்பில் ரோஷம் வந்துச்சா? சைலண்ட் வாட்ச் பைப்பில் நீங்கள் யார் பைப்பில்? ஏதோ தெரிஞ்ச கேடியாக தான் இருக்கும். யாருப்பா நீங்கள் வந்து காட்டுங்கப்பா. நீங்கள் யாருன்னா தான் நான் தெரிஞ்சுக்கிறேன்.
சரவணா தோழனா ஒரு வேளை சரவணா தோழனா இருந்தாலும் உள்ளுக்கு வந்து வேறு ஐடியாவது பேசுங்க ப்ளீஸ். நீங்கள் யாருப்பா? கஷ்டமாக இருக்குது, யாருன்னே தெரியல. ஆனால் சைலண்ட் வாட்சில் வந் வந்துடுறீங்க, வராமல் இல்லை நீங்கள். ஒரு நாளும் உன்னை மறவாத இனிதான வரம் வேண்டும், உறவாலும் உடல் உயிராலும் பிரியாத வரம் வேண்டும், விழியோடு இமை போலே விலகாத நிலை வேண்டும், ஒரு நாளும் உடல் உயிரால் உன்னை ப்ளீஸ். யாருப்பா நீங்கள்? இந்த கண்ணாம்பூச்சி ஆட்டம். காற்றே எந்தன் கீதம் காணாத ஒன்றை தேடுதே, விழியோண்டு இமை போல்.
தண்ணீரிலே முகம் காட்டும் ஆஹா. அட போங்க.